அண்ணன் ஆ. ராமகிருஷ்ணன் அவர்களை வாழ்த்து அவர்களுக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
தேனி மாவட்டம் தன்னார்வர்கள் கம்பம் அதாயி அராபிக் கல்லூரி ட்ரைனிங் அகாடமி வின்னர் ஸ்போர்ட்ஸ் centre இணைந்து நடத்தும் இந்த சமூக நல்லிண பனை நடவு விழாவிற்கு அடியேன் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. இது வருடந்தோறும் நடத்துகிறார்கள். மிக ஒரு அருமையான ஒரு இந்த செயல் எல்லாருமே இருக்கணும். ஏன்னா இது சமூக நல்லிணக்கம். இங்கே ஜாதி மத பேதம் இல்லை. எப்படி ஒரு பனைமரம் வந்து அது அதனுடைய பலன்களை எல்லாருக்கும் கொடுக்குதோ அது மாதிரி இங்கே அனைத்து சமூகத்திலும் அனைத்து சமுதாயமும் சேர்ந்து நடத்தும் போது இந்த சமூக நல்லிணத்தினுடைய கலந்து கொண்டமைக்கு நன்றி.
ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு அண்ணன் அலிமன்னன் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார். அடுத்து வாழ்த்துரை வழங்குவதற்கு பாரிவளவன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.